அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஈமானில் உறுதி கொள்வோம் என்ற தலைப்பில் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். நமக்கு அல்லாஹ் ஈமானை தந்திருக்கிறார். ஈமான் என்பது பெரும் பாக்கியம். அதை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுப்பதில்லை. அந்த ஈமானுக்காக அல்லாஹ் தான் மக்களை தேர்வு செய்கிறான். அப்படி அல்லாஹினால் ஈமானுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நாம். நம் ஈமானின் தரம் என்ன, நம் ஈமானின் வலிமை என்ன என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஈமான் என்றால் என்ன? அல்லாஹுவை பார்க்கவில்லை, ஆனால் அந்த அல்லாஹுவை நம்பி இருக்கிறோம். நபியை பார்க்கவில்லை, ஆனால் அந்த நபியை நம்பியிருக்கிறோம். இப்படி மலக்குமார்கள், நபிமார்கள், சொர்க்கம், நரகம் எதையும் பார்க்கவில்லை, ஆனால் அவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டோம். இதற்கு பெயர் தான் ஈமான். கண்ணியமானவர்களே, நாம் ஈமான் கொண்டதை போல்தான் சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும் ஈமான் கொண்டார்கள். ஆனால் அவர்களின் ஈமானிய உறுதி எப்படி இருந்தது தெரியுமா? அவர்கள் தங்கள் குடும்பத்தை இழந்தார்கள், தங்கள் சொத்துக்களையும் இழந்தார்கள், தங்கள் வீடுகளை வீடுகளையும் இழந்தார்கள், இறுதியில் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். அனைத்தையும் இழந்த பிறகும் ஈமானில் உறுதியாக நின்றவர்கள் தான் சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும். அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு தோழர்களில் ஒருவரான ஹல்ரத் குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்தார்கள். அவை அனைத்தையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார்கள். இறுதியில் அவர்களுக்கு தூக்கு மேடையும் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் கூட நான் இரண்டு ரக்காத் தொழ வேண்டும் என்று கூறி நாயகத்தின் சுன்னத்தை சமூகத்தின் முன்னால் நிலைநாட்டினார்களே தவிர ஈமானை விடவில்லை. கொடுத்த துன்பங்களும் சோதனைகளும் கலங்கி போ அடங்கி போனதை தவிர, கொடுத்தவர்கள் கலங்கி போனார்களே தவிர, ஹல்ரத் குபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் இருந்த ஈமானும் ஈமானிய உறுதியும் கொஞ்சம் கூட குறையவில்லை. சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும் ஈமானுக்காக ஈமானுக்காக எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் சந்தித்தார்கள். நம்மால் ஒரு சோதனை தாங்க முடிகிறதா? நம்மால் ஒரு துன்பத்தை தாங்க முடிகிறதா? நம்மள ஒரு சிலர் ஒரு சின்ன சோதனை வந்தால் கூட நம் தொழுது என்ன பயன், நம் துவா கேட்டு என்ன பயன் போலும்போதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமா, ஹல்ரத் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தாயாரான ஹல்ரத் சுமையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களை மறக்க முடியாது. அந்த அம்மையார் ஈமானுக்காக இஸ்லாத்திற்காக உயிரே கொடுத்த முதல் பெண்மணி அவர்கள்தான். எண்ணற்ற துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுமைகளையும் கொடுக்கப்பட்டு அனைத்தையும் பொறுமையோடு தாங்கி உயிரை விட்டார்களே தவிர ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமானை ஒரு தட்டிலும் உலகத்தில் உள்ள அனைவரின் ஈமானை மறுதட்டிலும் வைத்து நிறுத்தால் ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஈமான் தான் கணத்தில் மிகைக்கும் என்று சொன்னார்கள். நம்ம ஈமானை திராசில் வைத்து நிறுத்தால் நூறு கிராம் கூட தேருமான் சந்தேகம்தான். அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கிறது. இப்படி ஈமானுக்காக இன்னுயிரை கொடுத்த சஹாபாக்களின் வரலாறுகளை பார்க்கலாம். ஹல்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹல்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹல்ரத் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹல்ரத் சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி ஈமானுக்காக உயிரை கொடுத்த உயிரை கொடுத்தார்களே தவிர ஈமானை விட்டுக் கொடுக்கவில்லை. எனவே அன்பானவர்களே, நாமும் இவர்களைப் போல் ஈமான் கொண்டு அந்த ஈமானில் உறுதியாக நின்று அல்லாஹ்வின் அருளை பெற அல்லாஹ்வின் அருளை பெற வல்லோன் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.